வணக்கம் and welcome back to Cinema Thedal YouTube channel மக்களே. இன்னைக்கு நாம இந்த வீடியோல அட்லின்னு சொன்னாலே எல்லாரும் காப்பி காப்பின்னு சொல்லி ட்ரோல் பண்ணுவாங்கல்ல, அதுக்கு இயக்குனர் அட்லி என்ன பதில் சொல்லிருக்காரு அப்படிங்கறத தான் பார்க்க போறோம். நண்பர்களே, அட்லி இந்த பெயர் இப்போ இந்திய சினிமாவுல ஒரு பிராண்ட். ஷங்கரோட உதவி இயக்குனரா இருந்து ராஜா ராணி படத்தோட இயக்குனரா அறிமுகமானவர். முதல் படமே சூப்பர் ஹிட். அதுக்கப்புறம் விஜய வச்சு தெறி, மெர்சல், பிகில்னு அடுத்தடுத்து மாஸ் படங்கள். இதோட நிற்காம பாலிவுட் ஸ்டார் ஷாருக் கானை வச்சு ஜவான் படத்தை இயக்கி இந்தியா முழுக்க பாக்ஸ் ஆபீஸ உலுக்கிட்டார். இந்த பயணத்துக்காக சத்யபாமா பல்கலைக்கழகம் அவருக்கு கௌரவ டாக்டர் பட்டம் வழங்கியது. அந்த மேடையில அட்லி பேசின பேச்சு ரொம்பவே டச்சிங். நண்பர்களே, கொஞ்ச நாளா நான் பொய் சொன்னா இருமல் வந்துடுது, இப்ப பொய் சொன்னா இருமிடுவன்னு சிரிப்போட ஆரம்பிச்சார். நம்ம ஊருக்கு எப்படி இருந்தாலும் வீட்டுக்கு அரசன்னு சொல்லுவாங்க. அரசனா இருக்கணும்னா மக்களுக்கு நல்லது பண்ணணும், போருக்கு போகணும். ஆனா இதெல்லாம் பண்றதுக்கு முன்னாடியே நம்ம அரசனா பார்த்தவங்க நம்ம பெற்றோர்கள். ஆனா இந்த கல்லூரி என்னை ஆரம்பத்திலிருந்தே வெற்றியாளனா பார்த்தது. அதுக்கு சத்யபாமா பல்கலைக்கழகத்துக்கு என் நன்றி. அட்லி தன்னோட படைப்புகள் பத்தி பேசும்போது சொன்னது ரொம்ப உண்மையான விஷயம். என் படங்கள் இங்கிருந்து எடுத்தேன் அங்கிருந்து எடுத்தேன்னு சொல்லுவாங்க. ஆனா நான் என் வாழ்க்கையில பார்த்தவங்கள அனுபவங்களை தான் படமா எடுக்கிறேன். உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, பிகில் படத்துல வர்ற ராயப்பன் கேரக்டர் என் தலைவன் ஜேபிஆரை பார்த்து எழுதுனது. அவரை நீங்க பலரும் பார்த்திருக்க மாட்டீங்க. ஆனா அவரோட பேச்சு நடையில எப்பவும் ஒரு கம்பீரமும் நேர்மையும் இருக்கும். ஜேபிஆர் பலரோட கல்விக்கு உதவி பண்ணவர். அது மட்டும் இல்ல, விளையாட்டுக்கு ஊக்கம் கொடுத்தவர். அட்லி தன்னோட கல்லூரி நினைவுகளை பகிர்ந்தப்போ, நான் இந்த கல்லூரியில சேர்ந்த உடனே ஒரு குறும்படம் எடுக்கணும்னு ஆசை. படிப்பு முக்கியம்னு சொல்லாம ஜேபிஆர் சார் கேமராவை எடு, நல்ல படம் எடு, சீக்கிரம் இயக்குனராகுன்னு ஆசீர்வாதம் பண்ணார். அந்த ஆசீர்வாதம் தான் இன்னைக்கு என்ன இயக்குனரா ஆக்கியிருக்குன்னு நெகிழ்ந்தார். ஆனா அட்லி ஒரு உண்மையையும் ஒப்புக்கொண்டார். நான் இன்னைக்கு பெரிய இயக்குனரா இருக்கலாம், ஆனா சினிமாவுல நிலைச்சு நிற்கிறது நெருப்புல நிற்கிற மாதிரி. இந்த டாக்டர் பட்டத்துக்கு நான் எவ்வளவு தகுதியானவன்னு எனக்கே தெரியலன்னு பணிவோட பேசினார். அதுக்கப்புறம் செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொன்ன அட்லி ஒரு பம்பர் அறிவிப்பு விட்டார். நான் அல்லு அர்ஜுனை வச்சு ஒரு புது படம் இயக்கப் போறேன். கலாநிதி மாறன் சார் தயாரிக்கிறார். இந்த படத்தோட பட்ஜெட் இதுவரை நான் தமிழ்நாட்டுல பண்ண படங்களை விட மிக பெருசா இருக்கும். நிறைய டெக்னாலஜி, புது விஷயங்கள் இருக்கும். இந்த படம் இந்தியாவுக்கு பெருமை சேர்க்கும். ரிலீஸ் தேதியை தயாரிப்பு நிறுவனம் சீக்கிரம் அறிவிக்கும். அட்லியோட இந்த உண்மையான உத்வேகமான பேச்சு, ஒரு சாதாரண கனவு காண்பவனா ஆரம்பிச்சு இன்னைக்கு இந்திய சினிமாவோட உச்சத்துல இருக்கிற அட்லியோட பயணம் உங்களை மோட்டிவேட் பண்ணிருக்கும்னு நம்புறேன்.
This video is sponsored by buymote mobile app. இந்த buymote mobile app அப்படிங்கிறது ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் ஆப். இந்த ஆப்ல உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து கிராசரி ஐட்டம்ஸும் மற்ற ஆன்லைன் ஷாப்பிங் வெப்சைட்டை காட்டிலும் இதுல வந்து விலை கம்மியாக கிடைக்கும். இதுல நீங்க பை பண்ற எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அந்த பொருள் வித்தின் ஃபைவ் டேஸ்ல உங்கள் வீடு தேடி வரும். இந்த buymote mobile app Android play ஸ்டோர்லையும் இருக்கு, ஐஃபோன் ஆப் ஸ்டோர்லையும் இருக்கு. கண்டிப்பாக இந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஒரு வாட்டி யூஸ் பண்ணி பாருங்க, ரிக்ரெட் பண்ண மாட்டீங்க.
Because நம்ம ஒவ்வொரு மாதமும் மளிகை செலவு என்பது அத்தியாவசியமான ஒன்று. அந்த மளிகை பொருட்களை இந்த ஆப்பில் நம்ம வாங்குறது மூலிமா ஒரு சிக்னிஃபிகண்ட்டான ஒரு அமௌண்ட் வந்து நம்மளால் வந்து மாதம் மாதம் நம்ம வந்து சேவ் பண்ண முடியும். ஆல்மோஸ்ட் எல்லா விதமான கிராசரி ஐட்டம்ஸும் வந்து இந்த ஆப்பில் வந்து இருக்குது. அதனால் நீங்கள் வந்து இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த ஆப்போட டைரக்ட் டவுன்லோட் லிங்க்கும் நம்ம டிஸ்கிரிப்ஷன் பேஜில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சினிமா தேடல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் சுவாரஸ்யமான சினிமா கதைகளோட மீண்டும் சந்திக்கிறேன்.